கோவளந்தங்கைய காளியம்மாளுக்கு கொலவ போட்டுமே kummi அடி.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
சின்ன கிண்ணத்தில வைத்து கட்டி சின்ன கிண்ணத்தில நீராடி தய சிங்காரப்பட்டது வைத்து கட்டி சிங்காரப்பட்டது வைத்து கட்டி சிரிச்சு நிக்கிற தோப்பு மாரிக்கு செல்ல கோலவைய போடுங்கம்மா.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
அப்படியே. காய்ச்சின பாலக்கா சக்குதும்பா தாய கட்டி தயிர போலிக்குதும்பா. காய்ச்சின பாலக்கா சக்குதும்பா தாய கட்டி தயிர போலிக்குதும்பா. கட்டி தயிர போலிக்குதும்பா. என் பிள்ளைச்சாரையும் நிக்குதும்பா. இவ அடிக்க கொண்டவ தோப்பு மாரி.
தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம்
ஏ ஆவடை தோப்பு மா கொலவ போட்டுமே kummi அடி கொலவ போட்டுமே kummi அடி. ஆவடையன் தோப்பு மாறிக்குத்தான் நீங்க ஆனந்த kummi அடிங்களாம். அப்படியே.
தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம்
ஓ ஓ ஓ ஓ.
தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
amman பிறந்தது அயோத்தி அவ சட பிறந்தது சதுரகிரி. amman பிறந்தது அயோத்தி அவ சட பிறந்தது சதுரகிரி. எம்பு பிறந்தது வேணகிரி அவ விளையாட வந்தாளாம் பெருமாள்பட்டி.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஐயா வரண பகவானை கொஞ்சம் பொறுத்துரு ஐயா. kummi அடி
கொண்ட கோலங்கீட kummi
அப்படியே. kummi அடி.